இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வாய்ப்பு அமைந்தமைக்காக, இந்த அமைப்பை உருவாக்கியதற்காக மிக தீவிரமான செயற்பாட்டாளரான நர்மதா அம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. பல பேர் இங்கு குறிப்பிட்டதைப் போல எல்லோரும் கருத்துரைகளால் நிறைந்தவர்களாக ஆர்கியூமெண்ட்லாம் நிறைய நடக்குது. ரொம்ப காலமாக நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் செயல்பாடு அப்படிங்கிறது வந்து சரியான நிலையில் முன்னெடுத்திருக்கோமா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதில் வந்து துடிப்பான இளைஞராக நான் வந்து நர்மதா அம்மாவை பார்ப்பேன். அவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்சதே அவங்களோட துடிப்பு தான். எந்த அளவுக்கு தீவிரமான செயல்பாட்டை வந்து அவங்க விரும்புவாங்கன்னு. அடுத்தது அவங்களுடைய மிகப்பெரிய எளிமை. இந்த பெண் அரசியல் புத்தகத்திலே பெண் அரசியல்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் உள்ள கருத்துக்களை தான் நான் வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு நினைக்கிறேன். அந்த பகுதியில் முக்கியமாக குறிப்பிடப்பட்ட ரெண்டு மூன்று வார்த்தைகள், அதாவது அதனுடைய தீம் ஆஃப் the talk அப்படின்னு பார்த்தோன்னா சமத்துவம், எளிமை, அறிவு, துணிவு, செயல்பாடு. இதுதான் அந்த புத்தகத்தோட ஜிஸ்ட்டு. அப்போ அதில் பார்த்தோன்னா ரொம்ப நமக்கு வியப்பாக இருக்கிறது அதில் சொன்ன சமத்துவம். இப்போ சமகாலத்தில் இவ்வளோ ஆண்டுகளாக உலகம் பூராவும் இல்லை தமிழ்நாட்டில் இந்தியாவில் அப்படின்னு பார்த்தோன்னா எவ்வளோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் சமூக நீதி பேசுகிற இயக்கங்கள், அமைப்புகள், கட்சி எல்லாருமே இருக்காங்க, எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள். என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்தா there is no substantial thing. எல்லோரும் சொன்ன மாதிரி நாங்கள் மேடையில் பேசிட்டு வீட்டில் போய் வேறு மாதிரியே இருக்கோம் அப்படிங்கிறது. அப்போது என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மேடை இல்லை, இவங்க தலைவர் முன்னிலை, அவங்களுக்கெல்லாம் தனியாக சீட் கிடையாது. அம்மா நான் எங்கே போகிற இடத்துலையும் பார்த்தேன்னா எல்லாரோட ஒருத்தராக தான் உட்காந்து நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி பின்னாடி தலைவரே அண்ணன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு பின்னாடி போகிற யாருமே அவங்க பின்னாடி நான் பார்த்ததே இல்லை. எல்லாரோடையும் சமமாக உட்காந்து நான் ரெண்டு நிகழ்வில் பா இது ரெண்டாவது நிகழ்வு. அப்போது எல்லா கூட்டத்துலேயும் எல்லா இடங்கள்லையும் சமத்துவத்தை செயல்பாட்டில் கொடுக்குற ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதராக நான் அவங்கள வந்து பார்க்குறேன். அப்போது அவங்க வந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அந்த புத்தகத்தையே ஐயா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், அந்த புத்தகத்தை அம்மா வடிவத்தில் பார்க்குறேன், அம்மா தான் அந்த புத்தகம், புத்தகம் தான் அம்மா. ஸோ அப்போ அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களோட ஒரு வடிவமாக இருக்கிறது வந்து பெரிய சிறப்பு. இப்போ ஏன் இதெல்லாம் பேசணும் அப்படின்னா நிறைய கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது இல்லை அறிவியல் சார்ந்து அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸரு, அடுத்தது பார்த்திங்கன்னா சயின்ஸ் தான் எனக்கு நிறைய தெரியும். அதனால தான் இலக்கியவாதிகள் போல் ரொம்ப அழகாக எனக்கு தமிழ்லாம் பேச வராது, இடையில நிறைய இங்கிலீஷ் கலந்துருவேன். அவங்க சொன்ன கருத்துக்களில் ரொம்ப இந்த நூல் பூராவும் பரவி இருக்கிற அனைத்து கருத்துக்கள்லையும் சொல்லப்பட்ட கருத்து என்னென்னா, இல்லை பொதுவாக இது வரைக்கும் எல்லா சமூக நீதி போராட்டவாதிகள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள்லாம் சொல்கிறது சமூகத்தில் சமத்துவம் ரெண்டு இருக்குது, natural justice and social justice. இப்போ எல்லாரும் பேசுகிறது சோஷியல் ஜஸ்டிஸ். அது சொசைட்டியாக நம்ம வந்தப்புறம் கலாச்சார ரீதியாக கல்ச்சுரல் எவல்யூஷன்னு சொல்லுவோம். நம்ம வந்து மனித குலம் இல்லை உயிரினம் வளர்ந்தது வந்து ஒன்று ஃபிசிக்கல் எவல்யூஷன், அடுத்தது கல்ச்சுரல் எவல்யூஷன்னு பேர். கல்ச்சுரல் எவல்யூஷன்னா மூளை வளர்ந்தப்புறம் கருத்துக்களால் நிறைந்தது, அதில் நடக்கிற டிபேட்ஸு, போராட்டம், தப்பு சரி அது. அப்போ அதில் பேசுகிற விஷயம்தான் சமூக நீதி. அப்போது நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்னா இயற்கையாக இருக்கிறது. விஷம் சாப்பிட்டா யாருமே இறந்து போயிடுவாங்க தான். நான் ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு, நான் ஒரு பெரிய கார்டியாலஜிஸ்ட்டு, நான் உலகத்துலேயே நம்பர் ஒன்று நோபல் லாரேட்டு, யாருக்குமே வந்து there is no exception. அப்போது அது போல் அதுதான் நேச்சுரல் ஜஸ்டிஸ். அப்போது ஆண் பெண்ணில் வந்து உண்மையிலே பாலின சமத்துவம் இருக்குதா? அடுத்தது வந்து உண்மையிலே வந்து அவங்க சமமாக இருக்காங்களா? அவங்க வந்து மேலே தான், ஆண்கள் மேலே தான் இருக்காங்களா, பெண்கள் கீழே தான் இருக்காங்களான்னு ஒரே ஒரு உண்மை. அப்போது நான் வந்து என் என்னோட இருபத்தைந்து ஆண்டு கால சிந்தனை அப்படின்னு சொல்லலாம். நான் சின்ன பொண்ணாக இருக்கும் போதுலேருந்து யோசிச்சதெல்லாம் அந்த புத்தகத்தில் அப்படியே இருக்குது. It's board upon அப்படி தான் சொல்ல முடியும். வெள்ளம் போல் அப்படி இருக்குது. அப்போ அதை பார்த்தோன்னே நம்ம நம்மளறியாமல் அது கூட இணைந்து தான் இருக்க வேண்டியிருக்கும். அப்போது அதுக்கு நான் தேர்ந்தெடுத்த வழி வந்து அறிவியலில் தேடினது. அப்போது அதில் என்ன தெரிஞ்சுன்னா, நீங்கள் சார்ல்ஸ் டார்வினில் போகலாம், எவல்யூஷனில் எதுக்காக ரெண்டு ஸ்பீஷீஸ் மேல் ஃபீமேல் எதுக்காக வந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் என்ன மேல் என்ன அப்படின்னா what is the characteristics of male and female, competitive male and selective ஃபீமேல்னு பேர். நீங்கள் வந்து உலகத்து வரலாறு பார்த்தாலும் சமூக வரலாறு பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் ஆண் வந்து போராடுவான். எதுக்குன்னா to get selected by the female. பெண் தேர்ந்தெடுப்பதற்காக போட்டியாளராகவே எப்பவுமே இருப்பான். நான் ஒரு டேலண்டட் மேல், அது இப்போ வரைக்கும் இருக்கும். சினிமாலேருந்து எல்லா இடத்துலையும் ஒரு பொண்ணு நின்னா நாலு பேர் ஆண்கள் போடுது, அவங்களுக்கு கம்பீட் பண்ணுறது, இது இது வந்து எல்லா காலத்துலேயும் இருக்குது. ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா, நேச்சுரலாக இயற்கையில் ஒரு இனத்தை தழைக்க செய்வது பெண். அப்போ பெண் ஏன் தேர்ந்தெடுக்கணும்னா, all the women are potential person. எல்லா பெண்ணுமே சிறந்த இயற்கையில். நாம் வந்து சமூகத்தை பற்றியெல்லாம் வேண்டாம், நேச்சர் என்ன நினைக்குது என்னன்னா மனித குலத்தை வந்து வாழ வைக்கிற சஸ்டெயின் பண்ணுற ஒரு இயல்போடு இருக்கிறவங்க பெண்கள். அப்போது அவங்களுக்கு ஏன் வந்து இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் இருக்குது? அம்மா சொல்லுவாங்க தாய்மை உணர்வு, எல்லாத்தையும் பொறுத்து போகிறது, எல்லாரையும் அரவணைச்சு போகிறது, இதெல்லாம் வந்து it's a biological trait, it's not a cultural trait. நம்ம நாட்டில் மட்டும்தான் பெண்கள்லாம் ரொம்ப அன்பாக சாப்பாடு ஊட்டி எல்லாம் குழந்தை குட்டி எல்லாம் பார்த்து கிடையாது. உலகம் பூரா நீங்கள் போனால் உலகம் பூரா மனிதர்களை பார்க்க வேணாம், எல்லா பூனை நாய் எல்லாத்தையுமே அம்மா பார்த்துக்கும் குட்டியை. அப்போது அதுதான் அந்த அரவணைப்பு, அந்த தன்மை இருக்கு இல்லையா? அதனால தான் அவங்க பெண்மையோடுன்னு சொல்லுவாங்க. என்றைக்கும் ஆணோட சமமாலாம் ஆக முடியாது. ஏன்னா ஆண் வேற பெண் வேற. அதுதான் பெண் அரசியலுங்கிறத ஏன் முன்னெடுக்கணுங்கிறதுக்கான மிகப்பெரிய அறிவியல். அப்போது நம்ம சமூக நீதிங்கிறத தாண்டி நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு போனோன்னா உண்மையிலேயே பெண் அப்பையிலேருந்து, அது தாய் வழி சமூகமாக இருந்தப்போ அது இனக்குழு சமூகம். அப்போ அப்போ இருந்தப்போ நல்லா தான் இருந்தாங்க. அப்புறம் போட்டி எங்கே வந்தது? ஆண்கள் வந்து மேலே வரும்போது பேட்ரி, அது பார்த்தீங்கன்னா வார்த்தையே இருக்கும், matrilineal society and patriarchal society. ஆர்கியல்னாவே டாமினன்ஸ்னு அர்த்தம், அதிகாரம்னு வந்துடும். மேட்ரிலீனியல்னா லீனியேஜ், அந்த தலைமுறை தலைமுறையாக வரது.
அப்போ இந்த இந்த நேச்சர் அந்த நேச்சுரலாகவே வந்து தேர் காம்படிட்டர்ஸ் நல்லா போட்டி போட்டே இருப்பாங்க, சண்டை போட்டே இருப்பாங்க. They want to prove that they are powerful. ஆனால் ஃபீமேல்ஸ்க்கு அதெல்லாம் தேவையே இல்லை. சொல்லப்போனால் இன்னும் ஒரே ஒரு உண்மையை சொல்லிட்டு போயிடுறேன். அன்றைக்கி பேசுனது இன்றைக்கி பேசுகிறேன்னான்னு எனக்கு தெரியல. பெண்கள் ரொம்ப அழகாக இருக்கணுமா, நம்மளை நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக காமிச்சிக்கணுமா அப்படின்லாம் ஒன்று இருக்குல்ல. நேச்சரில் அது மாதிரி ஒன்று இல்லவே இல்லை. ஆண் யானைக்கு தந்தை உண் தந்தம் உண்டு, ஆண் மயிலுக்கு தோகை உண்டு. நீங்கள் ஆண் எந்த இனம் பார்த்தாலும் அது வந்து it needs a camouflage. எதுக்குன்னா டு ஷோ it's potency. நான் வந்து ரொம்ப ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிறது நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் இருக்குது. இன்னொரு சந்தர்ப்பம் அம்மா கொடுத்தாங்கன்னா பெண் அமைப்பில் உண்மையிலே சயின்ஸ் ஆஃப் செக்ஸ் அதை நான் பேச முடியும். பெண் எப்படிப்பட்டவங்க, யார் என்னன்னு சொல்லிட்டு. Because it everything is science, it everything is experimentally proved. அது வந்து நம்ம சும்மா வந்து சரி போனால் போயிட்டு போது பாவம் இவங்க உள்ளே இருக்காங்க, ரொம்ப நாளாக சமையல் பண்ணிட்டு கோலம் போட்டுக்கிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு புள்ளைக்குட்டியை பார்த்துட்டு இருக்காங்களாம் கிடையாது. இது வந்து பெரிய அறிவியல். அவங்க வந்து பேரன்போடு தான் இந்த சமூகம் வந்து அப்படியே இருக்குது. நான் என்னோட தந்தையார்ட்ட என்னோட கணவர்கிட்டலாம் சொல்கிறது உண்டு, இந்திய நாட்டோட பண்பாடு பண்பாடுன்னு உலகம் பூரா போய் எல்லாரும் பேசிகிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு செகண்ட் இந்திய பெண்கள்லாம் போங்கடா அப்படின்னு தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் பெரிய உண்மை. அவங்களோட அரவணைப்போடு இருக்கிற வரைக்கும் தான் ஒரு சமூகத்தோட பண்பாடு எல்லாமே. அது ஏன் இரு அது வந்து வீட்டோட மட்டும்தான் இருக்குது. அதனால தான் வீடு நிலை பெற்றிருக்கு. அப்போ வந்து எல்லா நாட்டோட பண்பாடுமே அந்த நாட்டோட பெண்கள் கையில் தான் இருக்குது. அப்போ ஏன்னா அவங்க தான் வந்து அந்த சமூகத்தையே வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க தான் உருவாக்குறாங்க, அவங்க தான் காப்பாற்றுறாங்க, கடைசி வரைக்கும் கொண்டு போகிறாங்க. மேலோட ரோலுங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன ரோல் நேச்சரில். உண்மையிலே சமூகத்தில் வந்து அது பெருசாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நம்ம கல்ச்சுரலி இவால்வ்டு, நம்ம வந்து மூளையால் சிந்திக்கிற மனிதர்களாக வளர்ந்தப்புறம் வெறும் கருத்தியல் ரீதியாக டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கோம். It is an intellectual act, it is not a biological thing. அப்போ இயற்கையில் மனிதர்கள் பெண்கள் என்னென்னா, பெண்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை இல்லையா? எந்த இனத்துலையுமே ஒரு பூனைக்குட்டியில் பெண் இல்லைன்னா பூனை இனமே அழிஞ்சிரும், அப்படிதானே? அப்போ அது போல் அப்போ வந்து இவங்க ஏன் இருக்காங்கன்னா, இயற்கை ஏன் பெண்ணை உருவாக்குனதுங்கிறதுக்கு அது selective female, she always selects, பெஸ்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணுவாங்க. ஏன் இப்போ மாறி போச்சு அப்படின்னா, ஓகே நான் முடிச்சிடுறேன். ஏன் மாறி போச்சுன்னா, மாறி யார் செலக்ட் பண்ணுறாங்க பெண்ணை? மாப்பிள்ளை போய் பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் சமூகமே மாறி இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நியூரோ சைக்காலஜி எல்லாம் இருக்குது. ஏன் இந்திய சமூகம் இப்படி அடங்கி போகிற சமூகமாக இருந்துச்சு, ஏன் இன்னைக்கு வரைக்கும் சுதந்திரம் வாங்கி கூட எழுபத்தஞ்சி வருஷமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு. அப்போது இந்த முக்கியமான கருத்து இருக்கு இல்லையா, பெண்கள் எளிமையானவர்கள், இயல்பானவர்கள். அவங்க சொல்கிற முக்கியமான கருத்து தான் பெண்மையுடன். பெண் அரசியல் எப்படி இருக்கும்? பெண்மையுடன் இருக்கும். ஏன்னா சொல்கிற மாதிரி போட்டி போட்டு நான் உன்னை விட பெரிய ஆளுன்னு காமிக்கிறது இல்லை, எல்லாரும் வாங்க சேர்ந்து நல்லா இருப்போம் அப்படின்னு காமிக்கிறது. அது பெண்ணால் மட்டும்தான் முடியும். உண்மையிலேயே அந்த பிறழ்ச்சி தான் மேட்ரிலீனியல் சொசைட்டிலேருந்து பேட்ரியார்க்கியலாக மாறினது தான் உலக எல்லா சீர்கேடுகளுக்கும் மாற்றங்களுக்கும் காரணமாக இருக்குது. இப்போ மாற்றம் வந்து மாறாதது.
ஆனால் அதில் ரெண்டு விதமான மாற்றம், ஒன்று சிதைவு, சீர்கேடு, இன்னொன்று வளர்ச்சி. அப்போது நம்ம வளர்ச்சியை நோக்கி போகணுன்னா சரியான மாற்றம் நிகழணும். இன்னும் ஒரே ஒரு புள்ளியோடு நான் முடிச்சிடுறேன். இப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன கருத்து தேவைப்படுது, அதாவது சரியான கருத்து போனால் தான் இங்கே சரியான மாற்றம் நிகழும். அதுக்கு வந்து எல்லாரும் எல்லா கட்சி, எல்லா மதங்கள் எல்லாத்துலேயும் என்ன இருக்குன்னா ஒரு சால்வேஷன், ஒரு ஆள் இருப்பாங்க, யாராவது ஒரு கடவுள், ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ரெடிமர், யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் அவங்க தான் நம்மளை காப்பாற்றப்படுது. சினிமாவில் ஒரு ஹீரோ இருக்கிற மாதிரி. ஆனால் ஒரே ஒரு புத்தர் ஒரு கருத்து சொல்லி, உனக்கு நீயே ஒளியாவாய். அப்போது உன்னை காப்பாற்றுறதுக்கு நீ மட்டும்தான் வாய்ப்பு. அப்போ நீ நினச்சேன்னா everything can be done with with our mind. அப்போ திருப்பூர் சொல்லும் போது தீதும் நன்றும் பிறதரவார, நீங்கள் சீரியஸாக அதை பற்றி புரிஞ்சுக்கணுன்னா நம்ம யார் அப்படின்னு பெண் உணர்ந்தா, ஒவ்வொரு பெண்ணும் உணர்ந்தா, உலகத்தில் ஆண்கள் நினச்சி வச்சிருக்கிற பெரிய இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. Everything can be over done. அதுதான். அப்போது பெண்களுக்கு இந்த தெளிவு மட்டும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகம் சந்திக்கும். அப்போ சமூக மாற்றத்தை நிகழ்த்துறதுக்கான அவ்வளோ வாய்ப்புகளோடையும் பெண் அரசியல் இருக்குது. இது வந்து ஒரு சீடு, நிச்சயமாக இது ஒரு பெரிய உலக அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான சரியானது. என்னன்னா அந்த இதுவரைக்கும் நிறைய ஃபெமினிஸ்ட் இருந்திருக்காங்க. அதாவது இரநூறு முந்நூறு வருஷமாக யூட்ரஸை கட் பண்ணி தூக்கி போட்டுடுங்கன்னு சொன்ன ஃபெமினிஸ்ட்லாம் இருக்காங்க. அப்படி இருந்தேன்னா மனுஷனே இருக்க மாட்டான் இல்லையா, ஒருத்தருமே இருக்க முடியாது. அப்போது அதெல்லாம் இல்லை. அப்போ பெண்மையோடு இருக்க வேண்டிய அரசியல் எப்படி இந்த உலகத்துக்கு தேவையோ, பெண்ணுக்கு சுயம் எவ்வளவு இயல்பானதோ அதே போல தான் ஆளுமையும், அதே போல தான் அனைத்து திறமைகளும். Because it is biological, it is not nurtured, it is not learned. நம்ம படித்து கற்று அறிவு வந்ததால் இல்லை, ஒரு கோழி வந்து தன்னோட குஞ்சை காப்பாற்றுற மாதிரி இந்த மனித சமூகத்தை பெண்ணால் சா பெண்ணால் காப்பாற்ற முடியும். அந்த சரியான திசை நோக்கி பெண்மையுடன் இந்த பெண் அரசியலை எழுதியிருக்கிறதுனால இந்த அரசியலுங்கிறது உலக சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இயற்கைக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால மிகப்பெரிய சிறப்பு கொண்ட இந்த பெண் அரசியலை நம்ம சரியான பார்வையோடு புரிஞ்சுக்கிட்டு முன்னாடி போகணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.